பெற்றோர்கள் செய்த வேலைகளை பள்ளிக்கூடத்தின் திரையில் பார்த்து கண்கலங்கிய பள்ளி குழந்தைகள். நான் உங்கள் விஜய் ஜெனிஷா, இது நம்ம ஜெம் டிவி. திருவண்ணாமலை மாவட்டம் மங்களம் என்ற அழகான கிராமத்துல அரசினர் மேல்நிலை பள்ளி ஒன்று இருக்கிறது. அந்த பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களோட பெற்றோர்கள் செய்யக்கூடிய பணிகளை பள்ளி நிர்வாகம் வீடியோ காட்சிகள் மூலமாக மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருந்தாங்க. அப்போது பெரும்பாலான மாணவிகள் கண்கலங்கிய காட்சிகள் பார்ப்போரை மெய்சிலிர்க்க வச்சுச்சு அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு அந்த காட்சியில் என்ன இருந்தது, அந்த பள்ளியில் நடந்தது என்ன என்பது பற்றி விரிவாக பார்க்கலாம். திருவண்ணாமலை மாவட்டம் மங்களம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிச்சிட்டு இருக்காங்க. இந்த பள்ளியில 12ஆம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவர்களோட பெற்றோர்கள் செய்யக்கூடிய வேலைகளை வீடியோ காட்சிகள் மூலமாக பள்ளி நிர்வாகம், அதாவது பள்ளி மேலாண்மை குழு சார்பில் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி பள்ளி தலைமை ஆசிரியர் தலைமையில நடைபெற்றது. இதுல சிறப்பு அழைப்பாளர்களாக கீழ்பெண்ணாத்தூர் காவல் ஆய்வாளர் மற்றும் முன்னாள் மாவட்ட கல்வி அலுவலர் மதியழகன் கலந்து கொண்டு மாணவர்களின் கல்வி முன்னேற்றம் குறித்து சிறப்புரையும் ஆற்றியிருந்தார். இதுல மாணவர்களின் பெற்றோர்கள் பணிகளை தொகுப்பு வீடியோவாக ஒளிபரப்பப்பட்டுச்சு. அதுல பெற்றோர்கள் பல வேலைகளை பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக விவசாயம், கட்டிட தொழில் இது போன்ற பல வேலைகள். இந்த பெற்றோர்கள் செய்த வேலைகளை பிள்ளைகள் பார்த்து கண்கலங்கியிருக்காங்க. இதன் மூலமாக மாணவர்களிடையே படிப்பில் முன்னேற்றம், தவறான பாதையை தவிர்த்தல் ஏற்பட வாய்ப்பாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் மங்களம், காவல் உதவி ஆய்வாளர், பள்ளி மேலாண்மை குழு தலைவர், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அப்பாவை காட்டும் போதும் அம்மாவை காட்டும் போதும் என்னோட அப்பா அம்மாவா நினைச்சு நான் வந்து கண் கலங்கினேன். இந்த யூனிஃபார்ம் தான் வந்து அந்த கண்ணீரை வந்து தடுத்தது. நீ அழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்குள்ளே நான் தேத்திக்கிட்டேன்.
பிள்ளைகள் பெற்றோர்களை மதிக்காமல் இருக்கக்கூடிய இந்த காலத்திலும் தங்களுடைய பெற்றோர்கள் அவர்கள் குடும்பத்திற்காக படக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் பார்த்து கண்ணீர் வடிக்கும் காட்சிகள் அனைத்தும் பார்ப்போர்களின் மனதை நெகிழ வைத்துள்ளது. இது பற்றி உங்களின் கருத்து என்ன? பதிவிடுங்கள் கமெண்டில். இது போன்ற உங்கள் ஊரிலே நடக்கின்ற செய்திகளை தெரிந்து கொள்ள நம் ஜெம் தொலைக்காட்சியுடன் எப்பொழுதும் இணைந்திருங்கள்.